ஹாய் டியர்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கூடைக்கு ஏணிப்படி முடிச்சு போடுறது எப்படி அப்படின்ட்டு. நம்ம ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ண லைன் இங்கே இருக்குது, நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். நான் ஒரு ரவுண்டு இப்படி சுற்றி கொண்டு வந்து அந்த பக்கம் இப்படி கொண்டு வந்து இங்கே இங்கே வரைக்கும் நிறுத்தி வச்சுருக்கேன். இப்போது ஒரு மூணு நாட் போட்டுட்டு அடுத்தது ஏணிப்படி முடிச்சு எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இது ஈஸி தான், ஒன்றும் ஸ்ட்ரகிள் பண்ணிக்க தேவையில்ல. இது ரொம்ப ஈஸி. பட் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இதை ட்ரை பண்ண மாட்டாங்க, பண்ண மாட்டேங்கிறாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க இந்த ஏணிப்படி முடிச்சு. எப்பயுமே கூடைக்கு not not போடும்போது பழைய நாட் கூட கூடவே இருக்குல்லங்க இந்த ஒயரு, இந்த ஒயரை ஒரு டைம் டைட் பண்ணிக்கிட்டு தான் நம்ம நாட் போடணும், சரிங்களா? இப்போ கிட்ட வந்துட்டோம். இங்கேயும் ஒரு நாட் போட்டுட்டோம். இங்கே ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ண ஒயர், ஸ்டார்ட் பண்ண நாட் இங்கே இருக்குது, நம்ம ஃபினிஷ் பண்ண நாட் இங்கே இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும் நாட்டு. இப்போ நம்ம எப்படி போட போகிறோம் அப்படின்னா, ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் இல்லையா, இந்த கூட கூடவே இருக்கிற இந்த ஒயிட் கலர் ஒயரை இங்கே பாருங்கள், நான் தெளிவாக சொல்லித்தரேன். இது இல்லை, இதை இப்படி விட்டுட்டு இங்கே இந்த ஒயிட் கலர் ஒயரை மேலே போகுதில்ல, இந்த ஒயரை கொஞ்சம் லூஸ் பண்ணணும். லூஸ் பண்ணி பின்னாடியிலேருந்து இப்படி மேலே கொண்டு வந்தீங்கன்னா இப்படி ஒரு நாட் கிடச்சிரும். இப்படி ஒரு சந்து மாதிரி கிடைக்கும். இந்த ரன்னிங் ஒயர் இருக்குது இல்லைங்களா, இந்த ரன்னிங் ஒயரை பின்பக்கமாக கொண்டு போய் பின்பக்கம் இப்படி கொண்டு போய் இந்த மாதிரி வச்சுக்கணும். இந்த மாதிரி வச்சு நம்ம ஒயிட் கலராக ஆல்ரெடி இங்கே வச்சுருக்கோம்ல, இதுக்குள்ளே இப்படி இன்சர்ட் பண்ணிக்கணும். இந்த ஒயிட் கலருக்குள்ளே இப்படி இன்சர்ட் பண்ணிவிட்டு அடுத்தது இந்த ஒயிட் கலர் ஒயரை இந்த ரன்னிங் ஒயரை இன்சர்ட் பண்ணோம்ல, இந்த ரோஸ் கலர் இதுக்குள்ளே விட்டு மேல் வெளியே எடுத்துடணும். இப்படி எடுத்துட்டோம்னா இந்த ரன்னிங் ஒயர் இப்போது பின்னாடி இருக்கும், அதை இப்படி இழுத்திங்கன்னா டைட் ஆகிக்கும். அதே மாதிரி தான் இந்த ஒயிட் கலர் ஒயரையும் இழுத்திங்கன்னா டைட் ஆகிக்கும். இப்படி இங்கே பின்னாடி இருக்குது பாருங்கள் ரன்னிங் ஒயர், இதை இழுத்தாலும் not tight ஆகிக்கும். டைட் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே இருக்கும், இதை இப்படி இப்படி பிடிச்சிக்கிட்டு இப்படி இழுத்திங்கன்னா வந்துடும், அவ்வளோதான். மற்ற ஒயர்ஸ்லாம் டைட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இது ஃபஸ்ட்டு.